السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே சத்திய இஸ்லாமிய மார்க்கத்தை நான் பின்பற்றி கொண்டு இந்த மார்க்கத்தை ஏற்காத மக்களுக்கு, அறியாத மக்களுக்கு அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருக்கக்கூடிய தருணத்திலே இந்த அழைப்பு பணியின் பொழுது ஏராளமான சங்கடங்களை, கஷ்டங்களை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். நாம் சொன்ன உடனேயே சிவப்பு கம்பங்களை போட்டு வரவேற்கக்கூடிய ஒரு நிலை இருக்காது. கடுமையான எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் இந்த தாவா களத்தில் ஏற்படும். இது நமக்கு மட்டும் கிடையாது, இந்த மார்க்கத்தை எடுத்து சொன்ன அத்துணை இறை தூதர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இறை தூதர்களுக்கே ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இப்ப நாம இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் நமக்கும் கடுமையான கஷ்டங்கள், துயரங்கள் ஏற்படத்தான் செய்யும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பதினைந்தாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஏழிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சில செய்திகளை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். வலக்கது நஅலமு அன்னக யதீகு சதுருக்க பிமா யகூலூன். அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான், அவர்களின் கூற்றால் உமது உள்ளம் நெருக்கடிக்குள்ளாவதை நாம் அறிவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய நேரத்தில், தூதுத்துவ பணியை அவர்கள் எடுத்துச் சொல்லக்கூடிய நேரத்தில் மக்கத்து காஃபிர்கள் கடுமையான சொற்களை கொண்டு அவ அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்கான் உள்ளாக்க உள்ளாக்கினார்கள். அதைத்தான் இந்த இடத்துல சொல்றான், அவர்களின் கூற்றால் உமது உள்ளம் நெருக்கடிக்குள்ளாவதை நாம் அறிவோம். அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன். எனவே உமது இறைவனின் புகழை கொண்டு போற்றுவீராக, சஜிதா செய்வோரில் ஆகிவிடுவீராக. அதற்கு அல்லாஹ் ஒரு வழியும் சொல்லி காட்டுறான். இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லும் பொழுது உங்களுக்கு சோதனைகள் வருதா இல்லையா? இந்த சோதனைகள் வரக்கூடிய நேரத்தில், கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்தில் இறைவனின் புகழை கொண்டு நீங்கள் போற்றுங்கள், சஜிதா செய்வோரில் நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு சொல்றான். இதுதான் நமக்கும் கூட. அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டான் கடைசியாக, வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யக்கீன், உமக்கு மரணம் வரும் வரை, நீங்க மௌத்தா போற வரைக்கும் உமது இறைவனை நீங்கள் வணங்குவீராக என்று அல்லாஹ் என்ன செய்றான்? மேல உள்ள அந்த வசனத்துக்கு நிவாரணமாக ஆறுதலாக இந்த ரெண்டு செய்தி எல்லாம் கூறுறான். அதாவது சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்துல, உங்களுக்கு நெருக்கடி வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வை என்ன செய்யுங்க, போற்றி புகழுங்கள், அவனை சஜிதா செய்யுங்கள். அது மட்டும் இல்லாம மரணம் வரும் வரைக்கும் கரெக்டா இருங்க, வணங்குங்க. இதனால என்ன செஞ்சிடக்கூடாது, மனம் தளர்ந்து நிலை குலைந்து ஓரத்துல ஒதுங்கி விடக்கூடாது. கடைசி வரைக்கும் என்ன செய்யணும், நீங்க அல்லாஹ்வை வணங்கக்கூடியவங்களா இருக்கணும் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அவர்கள் உங்களுடைய உள்ளம் நெருக்கடி உள்ளாவது வரைக்கும் அவங்க சொன்னாங்கன்னா என்ன சொன்னாங்க, எப்படிப்பட்ட வார்த்தைகளை அல்லாஹ்வுடைய தூதர் மேல அவங்க சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா பல விஷயங்கள் அவங்க கேட்டாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நீங்க இறைவனுடைய தூதர்னு சொல்றீங்க, அப்ப இதெல்லாம் எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னாங்க. எதெல்லாம் சாத்தியம் இல்லையோ அதையெல்லாம் அவர்கள் கேட்டார்கள். அதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். அதாவது ஆறாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனம், ஆறாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். ஒகாலு லௌலா உன்சில அலைஹி மலக், இவருடன் ஒரு மலக்கு, ஒரு வானவர் இறக்கப்பட வேண்டாமா? நீங்க மட்டும் தனியா வந்து சொல்றீங்க, உங்களோடு வானவர் வந்து வந்திருந்தாங்கன்னா நாங்க என்ன செய்வோம், ஏற்றுக்கொள்வோம். இவருடன் ஒரு வானவர் இறக்கப்பட வேண்டாமா? ஒலவு அன்சல்னா மலக்கன் லகுதியல் அம்ரு சும்மலா யுன்லரூன். அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றான். அவர்கள் இப்படி கேட்கிறார்கள், ஒரு வானவர் இறக்கப்பட வேண்டாமான்னு கேட்கிறாங்க. ஒரு வானவரை நாம் இறக்கியிருந்தால், நான் ஒரு வானவரை இறக்கியிருந்தால் அவர்களின் காரியம் முடிக்கப்பட்டிருக்கும். இப்படிதான் அவகாசம் கொடுத்திருக்க மாட்டேன். வானவர் இறக்கியிருந்தா அவருடைய சோழியை நான் முடிச்சிருப்பேன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு வானவரை நாம் இறக்கியிருந்தால் அவர்களின் காரியம் முடிக்கப்பட்டிருக்கும், பின்னர் அவர்கள் அவகாசம் அளிக்கப்பட மாட்டார்கள். இப்படி அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றான். அன்புக்குரியவர்களே, வானவர் இறக்கப்பட வேண்டாமா கேட்டாங்க. என்னெல்லாம் தெரியுமா கேட்டாங்க? உங்களுக்கு ஒரு புதையல் இருக்கணும்னு கேட்டாங்க. புதையல் இருக்கணும், கருவூலங்கள் இருக்கணும், நிறைய காசு பணம் இருக்கணும், ஒரு பெரிய பேரிச்சன் தோட்டம் இருக்கணும், திராட்சை தோட்டம் இருக்கணும், அதுக்கிடையில ஒரு ஆறை நீங்க என்ன செய்யணும், ஓட செய்யணும், அல்லது நீங்க வானத்துல ஏறணும், வானத்துல ஏறி நாங்க படிக்கிற மாதிரி ஒரு புத்தகத்தை நீங்க கொண்டு வரணும், அதை படிச்சாதான் நீங்க வானத்துல ஏறினதை நாங்க ஒத்துக்கொள்வோம். இப்படியெல்லாம் பல டிமாண்டு. நீங்க இறை தூதர்னு சொல்றீங்க, இது மாதிரிலாம் நீங்க கொண்டு வாங்க அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க அந்த மக்கள் கேட்டாங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு சொல் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வையும் மாணவர்கள் நேர்ல கொண்டு வராத வரைக்கும் நாங்க நம்ப மாட்டோம் அப்படின்னு. எவ்வளவு பெரிய ஒரு இது பாருங்க, அல்லாஹ்வையும் வானவர்கள் நேர்ல கொண்டு வாங்க, அப்பதான் நாங்க என்ன செய்வோம், உம்மை இறை தூதராக ஏற்றுக்கொள்வோம் என்று அந்த மக்கள் ரசூலுல்லாஹ் நோக்கி சொன்னாங்க. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. சாதாரண நெருக்கடி இல்லை.
தூதுத்துவத்தை எடுத்து சொல்வது என்பது கடுமையான ஒரு வேலை. அந்த தூதுத்துவை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்துல மக்கள் கண்டிப்பாக அதை சொன்ன உடனே ஏத்துக்க மாட்டாங்க, பலவிதமான நெருக்கடி கொடுப்பாங்க. ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நல்ல கவனமா கேட்கணும். அதாவது வானவரை நாங்க பார்க்கணும், அல்லாஹ்வை நாங்க பார்க்கணும், எல்லாத்தையும் கொண்டு வாங்க, அப்பதான் நான் நம்புவோம்னு சொல்றாங்க இல்லையா? அல்லாஹ் சூரா அன்ஆம்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், கடைசி வசனங்களை சொல்லி காட்டுறான். இவர்கள் வந்து சொல்ற மாதிரி இன்கேஸ் நான் என்ன பண்றேன், வானவர்களை இவருக்கு முன்னாடி காட்டுறேன், வானவர்களை இவர்களுக்கு முன்னாடி நான் காட்டுறேன். அதே மாதிரி இறந்து போனவர்கள்லாம் செத்து போனவங்க எல்லாம் எழும்பி வந்து என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. எப்பா இதான்ப்பா உண்மை, மண்ணறை இருக்கிறது, மறுமை இருக்கிறது, அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இறந்து போனவர்கள் திரும்ப வந்து என்ன செய்றாங்க, இவங்களுக்கு முன்னாடி வந்து நின்று பேசுறாங்க. அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நான் படைத்த ஒவ்வொன்றையும் நான் படைத்த ஒவ்வொன்றையும் இவர்களுடைய கண்ணுக்கு முன்னாடி நான் கொண்டு வரேன். சொர்க்கத்தை காட்டுறேன், நரகத்தை காட்டுறேன், எல்லாத்தையும் காட்டுறேன். இப்ப எல்லாத்தையும் பார்த்தா என்ன செய்யணும், நம்பிக்கை கொள்ளணுமா இல்லையா? ஆமாப்பா, அல்லாஹ் பார்த்தாச்சு, மலக்கை பார்த்தாச்சு, எல்லாத்தையும் சொர்க்கத்தை பார்த்தாச்சு, நரகத்தை பார்த்தாச்சு, இறந்து போனவங்க கூட வந்து பேசிட்டாங்க, அப்ப இதுதான் உண்மைன்னு ஏத்துக்கணுமா இல்லையா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இது எல்லாத்தையும் இவருடைய கண் முன்னாடி நான் கொண்டு வந்தாலும் நான் நாடினால்தான் இவர்கள் நேர்வழி பெறுவார். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. நான் நாடணும், எல்லாத்தையும் பார்த்துட்டான், பார்த்தாலும் நான் நாடாம என்ன செய்ய முடியாது, நேர்வழி பெற முடியாது. நேர்வழி என்பது என் கையில் இருக்குது. இன்ன அலைனா லல் ஹுதா, இந்த சத்தியத்தை கொடுப்பது என்பது நம்மை சேர்ந்தது. நபியே, உங்களுடைய வேலை என்ன தெரியுமா, எடுத்து மட்டும் சொல்லுங்க, இவர்களுக்கு நான் பொறுப்பாளன்னு நல்லா சொல்லி காட்டான். நீங்க எடுத்து சொல்வது மட்டும்தான் உங்களுடைய வேலை, மற்றதெல்லாம் என்னுடைய பொறுப்பை சார்ந்தது. இவங்க வரான் வரல, சத்தியத்தை ஏத்துக்கிறான் ஏத்துக்கல, அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. அதனால தான் நீங்க பார்க்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு யூத சிறுவன்ட்ட சத்தியத்தை எடுத்து சொல்லும் போது அந்த யூத சிறுவன் சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறான். தன்னுடைய பெரிய வாப்பாட்ட சத்தியத்தை சொல்லும்போது என்ன செய்யல, அவங்க ஏத்துக்கல. இதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல். அல்லாஹ்வுடைய நேர்வழி என்பது அல்லாஹ் யாருக்கு வேணாலும் கொடுப்பான். ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கிய உறவினரே பெரிய தந்தை, அவங்களுக்கு சத்தியத்தை கொடுக்கல. ரசூலுல்லாஹ்ட்ட வேலை செய்த ஒரு யூத சிறுவன் ரசூலுல்லாஹ் அஸ்லிம்ன்றாங்க, உடனே அவன் என்ன செய்யறான், சஹாதத்தை சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிறான். அல்லாஹ் அப்படியும் கொடுப்பான். அப்ப இதுதான் அல்லாஹ்வுடைய ஒரு செட்டப்ல இருக்குது. நேர்வழி என்பது அவனை சேர்ந்தது, நாம எடுத்து மட்டும்தான் சொல்லணும். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடுமையான நெருக்கடிக்கு இந்த தாவா களத்துல உள்ளானாங்க. இதுல ஹைலைட்டா ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் முடி முடிவுக்கு வருகிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட ஒரு செய்தியை கேட்கிறாங்க. என்ன செய்தி கேட்கிறாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ், உஹது நாள் இருக்கா இல்லையா? உஹது நாள், அதுல நீங்க கடுமையான பாதிப்புக்கு உள்ளானீர்கள் உள்ளானீர்கள். எந்த அளவுக்கு பாதிப்புக்கு? வெட்டுப்பட்டார்கள் ரசூலுல்லாஹ். தன் தாடை உடைந்தது, தாடை கிழிந்தது, கடவாய்ப்பற்கள் விழுந்தது, ஒரு மூர்ச்சையாக கூடிய நிலைக்கு ரசூலுல்லாஹ் போனாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உஹது நாளை விட நீங்க கடுமையான காலகட்டத்தை சந்திச்சீங்க அந்த உஹதுல, அதை விட கொடுமையான காலகட்டம் ஏதேனும் நீங்கள் சந்தித்ததுண்டா அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அதுக்கு சொல்றாங்க, நான் உன் சமுதாயத்தாரால் நிறைய துன்பங்களை சந்தித்து விட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் உன் சமுதாயத்தாரால் நிறைய துன்பங்களை சந்தித்து விட்டேன். அவர்களால் நான் சந்தித்த துன்பங்களிலேயே மிக கடுமையான ஒரு துன்பம் என்ன தெரியுமா? அக்கபா தாயிஃபுடைய நாள் அப்படிங்கிறாங்க. அக்கபா தாயிஃபுடைய நாள், அந்த நாள் தான் நான் கடுமையான துன்பத்தை நான் சந்தித்தேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, நான் ஆரம்ப காலகட்டத்தில் மக்கால இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்துல நிறைய பேர் கேட்கல, சில பேர் தான் கேட்டாங்க. என்னுடைய தாவாவை நான் அடுத்த ஊருக்கு தாயிஃப்ல போய் சொல்லுவேன்னு என்ன செஞ்சேன், அங்க போய் சொன்னேன். அதுவும் தாயிஃப்ல எல்லாத்திட்டையும் போல, அங்க இருக்கக்கூடிய தலைவன் கினானா இப்னு அப்துல் யாலில் பின் அப்தி குலால் என்று சொல்லக்கூடிய அந்த தலைவருக்கு என்ன செஞ்சேன், நான் போய் சத்தியத்தை போய் சொன்னேன். ஆனா நான் எதை விரும்பினோ அதை அவன் சொல்லலை. நான் என்ன விரும்பி இருப்பேன், ரசூலுல்லாஹ் என்ன விரும்பி இருப்பாங்க, சத்தியத்தை ஏத்துக்கணும், இஸ்லாத்துக்கு வந்திருக்கணும்னு நினை நினைச்சாங்க. ஆனா அதுக்கு என்ன செய்யல, அந்த தலைவன் அதற்கு பதில் அளிக்கவில்லை. மாற்றாக அவன் எதிர்மறையான விமர்சனங்களை தான் சொன்னான். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் விரும்பியபடி அவன் எனக்கு பதிலளிக்கவில்லை, ஆகவே நான் கவலையுடன் எதிர் எதிர்பட்ட திசையில் நான் சென்று கொண்டிருந்தேன் சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படி போகக்கூடிய நேரத்துல கர்னு சஆனி என்னும் இடத்தை நான் அடையும் வரை நான் சுய உணர்வுக்கு வரவே இல்லை அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன விளங்குது? நான் சுய உணர்வுக்கு வரவே இல்லைன்னா கடுமையான ஒரு துன்பத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல அந்த கர்னு சஆனிப் என்ற அந்த இடத்தை அடையக்கூடிய நேரத்துல நான் சுயநிலையிலே இல்லை. அப்ப நான் மேல பார்த்தேன், எனக்கு ஒரு மேக கூட்டம் என்னை நிழலிட்டுக் கொண்டிருந்தது. ஒரு மேக கூட்டம் என்னை நிழலிட்டுக் கொண்டிருந்தது. அதிலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, முகமது அவர்களே, அந்த மக்கள் உங்களிடத்துல என்ன சொன்னார்கள், உங்களை எப்படி எதிர்த்தார்கள் என்பதை அல்லாஹ் கேட்டான். அல்லாஹ்க்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் நீங்க என்ன சொல்றீங்களோ அது இப்ப நடக்கும். அதுக்காக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், மலைக்கு மலைகளை நிர்வகிக்கக்கூடிய ஒரு வானவர் அனுப்பியிருக்கான் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. உடனே மலைகளை நிர்வகிக்கக்கூடிய வானவர் அங்கிருந்து வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சலாத்தை சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க, இந்த மக்களை இந்த இரு மருங்குகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த மலையில வச்சு நான் நிக்கிறேன், நீங்க அப்படி விரும்பினால் நீங்க சொல்லுங்க, அதை நான் செய்ய தயாரா இருக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வேண்டாம், அப்படி செய்ய வேண்டாம்.
இந்த மக்கள் தான் சத்தியத்தை ஏத்துக்கல, இவர்களுடைய சந்ததிகளாவது அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை வைக்க கூடாத, இணை வைக்காத ஒரு சமுதாயம் கண்டிப்பா உருவாவாங்க, அல்லாஹ் அப்படி உருவாக்குவான் என்று நான் நம்புறேன், அதனால் நீங்க தண்டிக்க வேணாம் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இந்த விஷயத்தை என்ன படிப்புன்னு தெரியுமா? நபிமார்கள் கூட சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்துல கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. அப்ப நாமெல்லாம் எம்பாடு நினைக்கிறீங்க? நாம சொன்ன உடனே நம்மளை ஏத்துக்கிட்டு வந்துருவாங்களா? கண்டிப்பாக எல்லாம் செய்வார்கள். ஒரு கட்டத்துல செஞ்சாங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல கடுமையான எதிர்ப்பு இல்லா இல்லாட்டாலும் ஆரம்ப காலத்துல கடுமையான எதிர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல இந்த தௌஹீது கொள்கை சொல்லக்கூடிய நேரத்துல கடுமையான நெருக்கடி. விரலை அசைச்சு தொழுதாலே விரலை உடைச்சிருவாங்க. விரலை அசைச்சு தொழுதா விரலை உடைப்பாங்க. தலையில தொப்பி இல்லாம தொழுதா ஹவுல்ல கொண்டு என்ன செஞ்சிருவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. நான் சின்ன பிள்ளையில கண் முன்னாடி நான் பார்த்திருக்கேன். இன்னும் எங்க எந்த எங்களுடைய முகல்லால இருக்கக்கூடிய பள்ளியில ஒரு சகோதரர், முடியாத ஒரு சகோதரர் பள்ளியில தொப்பி இல்லாம தொழுதுட்டு இருந்தார். குண்டு கட்டா தூக்கி என்ன செஞ்சாங்க, இது மாதிரியான ஒரு குளிர் நேரம் ஃபஜ்ர் நேரத்துல கொண்டு போய் ஹவுல்ல கொண்டு போய் போட்டாங்க. அவரால் வெளியே வர முடியல, எழுப்பி விட்டு அவர் நிக்கிறாரு, குளிர் அப்படியே வட வடத்துங்கிறாரு. என்ன காரணம்? தொப்பி இல்லாம தொழுத ஒரே காரணம். இப்படிலாம் நடந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் சில ஊர்கள்ல இந்த தௌஹீதை, இந்த தூய இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நேரத்துல, பின்பற்றி காட்டி நடக்கக்கூடிய நேரத்துல இவர்களால் கண்டிப்பாக சோதனைகள் வரத்தான் செய்யும். இதை பார்த்துட்டு நாம் என்ன செய்ய முடியாது, ஒதுங்கிவிட முடியாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உமது உமக்கு மரணம் வரும் வரை நீங்கள் வணங்குவீராக, அல்லாஹ்வை போற்றி புகழ்வீராக, சஜிதா செய்வோரில் ஆகிவிடுவீராக என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு என்ன செய்றான், சில ஆறுதலை கூறுகிறான். இது மாதிரி சத்திய களத்துல, இந்த சத்தியத்தை சொல்லக்கூடிய இந்த தாவா களத்துல நாம் இருக்கக்கூடிய நேரத்துல எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். அந்த எதிர்ப்புகளை பார்த்து கண்டு நாம மனம் தளர்ந்து விடாமல், நிலை குலைந்து விடாமல், உறுதியாக கடைசி வரைக்கும் இந்த சத்தியத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய நல்ல ஒரு அழைப்பாளர்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்பதை இது போன்ற விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.